அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் அடுத்த ஒரு ஆண்டு காலத்திற்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் இந்த வருடத்தில் ஒன்பது கிரகங்களிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது சற்று சாதகமான அமைப்பை கூடுதலாகவே உருவாக்கி கொடுக்கிறது. சாதகமற்ற சூழல் உருவாகினாலும் சிக்கல் இல்லாத வலுவிழந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் மிகவும் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை துரிதமாக வலம் வரப்போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சந்திரன் அஷ்டமத்தில் அமரும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்களில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உச்சம் பெறும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். மற்ற தருணங்களிலும் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. தானாக பல புதிய வாய்ப்புகளையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறார் சந்திரன். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் துவக்கத்தில் வலுவாக லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். மே பதினொன்றாம் தேதிக்கு பிறகு விரயத்தில் நுழைகிறார். அடுத்த நான்கு மாதங்களில் அதிசார பயிற்சியாக ஜென்மத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதி உச்சம் பெறுவது ஒரு வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். இது சில நேரங்களில் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கலாம். ஆனால் பெரும்பாலும் இந்த வேளையில் அதிசார பயிற்சியாக நுழைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றம் உச்சம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் நிறைவாகவே தேடி வருவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் அவர் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள் தவிர்க்கப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்விதமான தடையும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதால் இந்த வேளையில் சில சங்கடங்கள் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அவற்றை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக இந்த வேளையில் நிச்சயமாக குருவின் அமைப்பால் உங்களை தேடி வரப்போகிறது. புத்திரகாரகனின் அமைப்பால் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சனிக்கு நிகரான வலிமை பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அதிரடியான மாற்றம் மிக சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சனி பகவானும் இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்தை திருக்கணிதத்தின்படி முழுமையாக வலு சேர்க்கிறாருங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த வருடத்தின் இறுதியில் முழுமையாக பாக்கியத்தில் நுழைகிறார். எனவே இந்த வருடத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் விலகி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் சனி பகவான் அஷ்டமத்தை விட்டு விலகிய நற்பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே உத்தியோக ரீதியாக நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு, பல்வேறு வகையான ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்க போகிறது. மனவேதனை நீங்கி உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் சனியின் அமைப்பு பல சந்தர்ப்பங்களை நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் நியாயமற்ற கடுமையான போட்டிகள் இந்த தருணத்தில் விலகி கடகராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் சிறு முயற்சியில் கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் உங்களை தேடி எளிதில் வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு அஷ்டமத்திற்குள் நுழைகிறார். கேது மிக வலுவாக குடும்பஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் நுழைகின்றனர். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இந்த வருடம் துவங்கி சுமார் நான்கு மாதத்திற்கு பிறகு முழுமையாக நுழைகின்றனர். சனியை ஒப்பிடுகையில் ராகு அஷ்டமத்திற்குள் செல்வதால் பெரிய அளவுல பாதிப்பு நிச்சயமாக ஏற்படாது. இருந்தாலும் சற்று அலட்சியமில்லாமல் செயல்படும் போது ஏற்படக்கூடிய சிறு சிறு தொந்தரவுகளை கூட உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் கடகராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதை ராகு கேது உறுதிப்படுத்துகின்றன. இந்த வேளையில் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். துவக்கத்தில் ஜென்மத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதோடு அதற்கு பிறகு ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு என பல இடத்தை வலு சேர்ப்பதோடு யோகங்களை பல்வேறு வகையில் உருவாக்கி கொடுப்பதால் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் தங்களுடைய பேரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல் போன்றவை உறுதியாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் உங்களை தேடி வருகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றமும் சொந்தமாக வீடு வாங்குவதற்கான அற்புதமான வாய்ப்பும் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமான சூரியன் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார் கர்மஸ்தானத்தில். அதற்கு பிறகு லாபம் என பல இடங்களில் மாறினாலும் பனிரெண்டு இடங்களில் வலம் வந்தாலும் சூரியன் இந்த வேளையில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட நல்ல பொறுப்புகளையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே எளிதில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். அலைச்சல் சிரமம் சற்று கட்டுக்குள் இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றம் தருவதாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் உச்சம் பெற்று துவக்கத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கூட சுக்கிரனின் அமைப்பால் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் காரிய தடையின்றி உங்களை வந்து சேரப்போகிறது. பல்வேறு வகையான சிக்கல்களை தவிர்த்து வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வளர்ச்சி உங்களை தேடி வருகிறது. அதே போன்று விவசாயம் சார்ந்த பணிகளில் மாநில அரசின் சலுகை உறுதியாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யா கரகரான புதன் சாதகமாக வலம் வருவதால் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வந்தாலும் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உண்டு. எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் கல்வி மிக பெரிய அளவில் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வை மாற்றக்கூடிய அளவுல பங்கு செலுத்தக்கூடிய ஒன்றாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் அதிசார பெயர்ச்சியாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்திற்குள் நுழையும் போது உறுதியாக ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தானாக உங்களை தேடி வருவதற்கான உண்மையான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.